ஜெய் சீதாராம். அனைவருக்கும் navaratri நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எங்க ஆத்து கொலுவுல என்னென்ன பொம்மைகள்லாம் வச்சிருக்கோம்னு பார்க்கலாமா? முதல் படியில் கும்பம் வச்சிருக்கோம். பத்மாவதி தாயார் சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் எழுந்தருளிருக்கார். துர்கா லட்சுமி சரஸ்வதி எழுந்தருளிருக்கா. துவாரகாதீஷ் பெருமாள் எழுந்தருளிருக்கார். ராதாகிருஷ்ணர் எழுந்தருளிருக்கார். அடுத்தபடியில் தசாவதாரம் எழுந்தருளிருக்கார். அடுத்தபடியில் அஷ்டலட்சுமி தாயார் எழுந்தருளிருக்கா. ஆண்டாளும் கண்ணனும் எழுந்தருளிருக்கா. பத்மாவதி தாயார் சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் எழுந்தருளிருக்கிறார். ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஹனுமார் எழுந்தருளிருக்கா. அடுத்தபடியில் கண்ணன் எழுந்தருளிருக்கிறார். பெரியாழ்வாரும் ஆண்டாளும் தன் தோழியுடன் எழுந்தருளிருக்கிறார். இங்கே ஸ்ரீராஜிநாதர் தாயாருடன் எழுந்தருளிருக்கிறார். தும்புரு நாரதர், சுகர் இவாலாம் எழுந்தருளிருக்கிறார். இங்கேயும் ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஹனுமார் எழுந்தருளிருக்கா. அடுத்தபடியில் 12 ஆழ்வார்கள் எழுந்தருளிருக்கா. அடுத்தபடியில் ஆண்டாள் மடியில் ஸ்ரீ ரங்கமன்னார் சயன திருக்கோலத்தில் எழுந்தருளிருக்கிறார். சுவாமி எம்பெருமானார் செல்லப்பிள்ளையுடன் எழுந்தருளிருக்கிறார். சுவாமி மணவாள மாமுனிகளும் சுவாமி தேசிகனும் எழுந்தருளிருக்கிறார். வசுதேவர் கண்ணனை ஏந்தின்றிருக்கார். கண்ணனின் காளிங்க நர்தன லீலை. கண்ணனும் ராதையும் கல்பக விருட்சத்தின் கீழ் விளையாடின்றிருக்கா. அடுத்தபடியில் செட்டியார் செட்டிச்சி ஆத்துக்கு தேவையான மளிகை சாமான், பாத்திரங்கள் இதெல்லாம் வித்துருக்கா. இங்கே கருட சேவை. இங்கே காஞ்சி வரதர் திருக்கோவில். இங்கே காஞ்சி வரதர் உபயநாச்சியார்களுடன் புறப்பாடு. இங்க ஒரு சின்ன பார்க்.
இங்க ஒரு சின்ன ஃபாரஸ்ட். இது வந்து ஸ்ரீ கிருஷ்ண சர்மசாலா. யாத்திரிகள்லாம் வந்தா தங்கறதுக்கு இடம். காஞ்சிபுரத்துல ஏர்போர்ட் மாதிரி செட்டப் பண்ணிருக்கேன். இங்கே பிருந்தாவனத்தில் பிரம்மலீலை மாதிரி செட்டப். இங்கே பத்ரிநாத் மலை மேல இருக்கு. அந்த பத்ரிநாத்துக்கு கார்லாம் போறது. இது வந்து ஒரு சின்ன ஃபார்ம். இங்க திருமலை ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில். அடியில் பழைய மோட்டார், பழைய பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் அதெல்லாம் வச்சு ஒரு ஃபவுண்டைன் மாதிரி செட்டப் பண்ணிருக்கேன். எங்க ஆத்துக்கு நல்லா இருக்கா? எல்லாரும் வெத்தலைப்பாக்கு வாங்கிக்கிறதுக்கு வாங்கோ. ஜெய் சீதாராம்.